Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இப்போது நம்ம காரப்பொரி செய்யலாமா? டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த காரப்பொரி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு நம்ம இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். இதில் நான் தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த காரப்பொரி செய்கிறப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேர்க்கடலை ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனும், பொட்டுக்கடலை ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனும் எடுத்து ஏற்கனவே வறுத்தது தான், நம்ம எண்ணெயிலேயே லைட்டாக வறுத்துக்கலாம். அப்போ அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு வறுத்து அதை சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயை வச்சுக்கலாம். அதில் இருக்கிற எண்ணெயோட கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பூண்டு பல் பெரிய பல்லாக 2 தட்டி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இதை நல்லா பொன்முருவலாக வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா வறுப்பட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த அளவுக்கு வறுப்பட்டுருக்கணுங்க. இதில் கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் நல்லா ஈரம் போக நல்லா வறுபட்டுருணுங்க. மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி, காரப்பொடி, இவ்வளோதாங்க மஞ்சப்பொடி போடுறேன். கூட கொஞ்சம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். காரப்பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. லைட்டாக உப்பும் போட்டுக்கோங்க. நான் உப்பு போடலை, ஏன்னா கொஞ்சம் உப்பாக இருந்துச்சு பொரி, அதனால் உப்பு போடலை. நீங்கள் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் இந்த பொரி 200 கிராம் இருக்குது. இந்த பொரியை ஒரு 3/4 பங்கு அளவு, இந்த கடாய் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவு போட்டுக்க போகிறேங்க. இதுலேயும் நம்ம வறுத்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கிளறி எடுத்தால் நமக்கு காரப்பொரி ரெடிங்க. டக்குன்னு நம்ம காரப்பொரி ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு டீ டைமில் கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கரகரப்போட சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் நம்ம பொரி கார்த்திகைக்கு வாங்கியிருப்போம் இல்லையா, மீதி இருக்குல்ல, அதை வச்சு செஞ்சிடலாம்.